Hi everyone.
பகலில் ஒரு வெண்ணிலா, பகலில் ஒரு வெண்ணிலா வந்தால் பாவமா, இரவில் ஒரு வானவில் வந்தால் குற்றமா, விடை சொல் சொல் சொல்.
Hello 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 hello, அப்படியே நிப்பாட்டுங்க. இந்த இடத்த கிராமம் மட்டும் தானே நினைச்சிருப்பீங்க. ஆனா அதுதான் இல்ல. நம்ம பட்டினமும் சூழலும் திருகோணமலை தான். இந்த அழகான இடத்தை நீங்களும் இப்பவே சொந்தமாக்கி கொள்ளலாம். ஏகாம்பரம் வீதி, முருகாபுரி சிட்டிக்கு நடுவுல இருக்கிற 28.2 புள்ளி பெர்ச் அளவிலான நிலப்பரப்பு உடனடி விற்பனைக்குண்டு. இந்த நிலப்பரப்பை நீங்க முழுசாவும் வாங்கலாம், ரெண்டா பிரிச்சு ஒரு பகுதியாகவும் வாங்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த நிலப்பரப்புக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய தொடுவாய் பிள்ளையார் கோவில் வழிப்பக்கமாக, மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா ஜின்னா நகர் பஸ் டிப்போட் வழிப்பக்கமாக. மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்க. அதோட லொகேஷன் வீடியோவை மேட் பண்ணிருக்கேன், பார்த்துட்டு போங்க.